நம்ம அபிக்கிட்ட அந்த கிஃப்ட்டை கொடுக்கும்போது சரியான நேரத்தில் இந்த செல்வநாயகியை மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த கிஃப்ட்டை கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சத்யா கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அபிக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அபிக்கிட்ட கொடுத்து அதை பிரிக்க சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் இந்த கிஃப்ட் வந்து நீ பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீ எனக்கு காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு சரியான அல்லு விட்டுட்டு இருக்கு. ஏன்னா அந்த கிஃப்ட்டை இப்போது செல்வநாயகி மட்டும் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சத்யா யார் என்ன ஏது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிய வந்துடும். அதே மாதிரி இப்போது நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே சரியான அதிர்ச்சி. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ நம்ம அபிமன்யன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி, இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸு, நினைவுகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் உள்ள இருக்குது. அதை பார்த்து நம்ம இவர் அதாவது அபி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.